உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே நீங்கள் நல்லா இருக்கிறது ஒரு லிமிட்டுக்கு மேலே பிடிக்காம போயிடும். நீங்கள் என்ன தான் முயற்சி எடுத்துகிட்டு இருந்தாலும் அந்த முயற்சி எல்லாத்தையும் நடத்த விடாமல் பண்ணுற மாதிரி, இது சரி வராது, இது உனக்கு சூட்டபிள் இல்லை, இதை உன்னால் செய்ய முடியாது என்று சொல்கிறவங்க தான் இந்த காலகட்டத்தில் இருக்கிறாங்க. இந்த எந்திர உலகத்தில் ஒருத்தனை தட்டி விழுத்திட்டு நாம் எப்படி முன்னுக்கு போகலாம் என்ற ஒரு நோக்கத்தில் தான் இந்த சமூகம் வாழ்ந்துட்டுருக்கு. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, என்ன என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ உங்களோட சகோதரங்களாக இருந்தாலும் உங்களோட சொந்தக்காரங்களாக இருந்தாலும் அவங்க தனியான ஒரு குடும்பத்தில் இருக்கிறாங்க. அவங்களுடைய தேவைகள் வேறு, உங்களுடைய தேவைகள் வேறு. ஆனாலும் அவங்க உங்களை கம்பேர் பண்ணுவாங்க. என்னை விட இவன் நல்லா வந்துடக்கூடாது, இவன் இப்போ நல்லா வந்துட்டு இருக்கிறான், இவனை எப்படி இதை ஸ்டாப் பண்ணுறது, இவனை எப்படி நாங்கள் வளர்றதை தடுக்கிறது, அதை தான் அவன் இருபத்தி நாலு மணித்தியாலமும் நினச்சிக்கிட்டே இருப்பான். ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னா, நெகட்டிவ் வைப்பை உங்களோட மைண்டில் இருந்து எடுத்துட்டு உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கணும். அதுக்காகத்தான் அப்துல் கலாம் சரே சொல்கிறாரு, கனவு காணுங்க. நான் அதை விட இன்னொரு படி மேலே போய் உங்களுக்கு சொல்கிறேன், பேராசைப்படுங்க. பேராசைப்பட்டால் தான் உங்களுக்குரியதை நீங்கள் அடையலாம். என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன். உங்களுக்குன்னு ஒரு மேப்பை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா எப்படி நம்ம இந்த எய்ம் அடைகிறது, இந்த இலக்கை அடைகிறதுக்கு நாங்கள் எப்படி போகணும், என்ன செஞ்சால் நாங்கள் அந்த இலக்கை அடையலாம், ஒரு தொலைநோக்கு பார்வையோட பாசிட்டிவ் வைபோட உங்களோட ட்ரீம்ஸை நீங்கள் அடைய போனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நடந்தே தீரும். பிரபஞ்சம் உங்களுக்கு அதை நடத்தி கொடுக்கும். ஸோ முயற்சி திருவினையாக்கும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் rj ஜானி. வணக்கம் நேர்களே.